Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஓர் உண்மையை சொல்ல உன் சாயப்பா தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கான நல்ல செய்தியோடு உன் சாயப்பா உனக்காக பல செய்திகளை சொல்ல உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு கேள். இனி நீ நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம் இது. உன் வாழ்விற்கான அழகான பாதையை உன் சாயப்பா நான் உருவாக்கிவிட்டேன். அதில் நீ உற்சாகமாக வலம் வரப்போகிறாய். இனி நீ செல்லும் பாதையில் கடினமான பாறைகளோ முட்களோ இருக்கவே இருக்காது. நான் சொல்வது புரிகிறதா? இனி நீ எடுத்து வைக்கப் போகும் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு காரியத்திலும் உனக்கு தடங்கல்களே வராது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே. பிறகு உனது வாழ்வில் கஷ்டங்களும் துன்பங்களும் முடிந்து விட்டன. இனி நடப்பவை அனைத்தும் உனக்கு நன்மையாகத்தான் அமையும் என் செல்லமே. வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் இப்பொழுது நீ போராடி ஜெயித்துள்ளாய் என் செல்லமே. உன் போராட்டங்கள் அனைத்தும் சற்று கஷ்டமானதாகத்தான் இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனியோ அதற்கு மாறாக உன் கவலைக்கே நிச்சயமாக இடமே இல்லை. நீ இருப்பிடம் பூங்காவனமாக பசுஞ்சோலையமாக மாறப்போகிறது. நீ இருக்கும் இடத்தை நான் நிச்சயமாக மாற்றி அமைப்பேன். உனக்குள் இருந்த பயங்கள் எல்லாம் விலகி நல்லதொரு மனதில் சந்தோஷத்தை உருவாக்குவேன் என் செல்லமே. சில நேரங்களில் இந்த வாழ்க்கை அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தமாக மாறப்போகிறது. ஆம் செல்லமே, இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லவே இல்லை. நீ இன்பமயமான வாழ்வை பெறப்போகிறாய். இனிப்பான செய்திகளை தந்த உன் சாயப்பாவை புரிந்து கொள். நல்ல செய்திகளை கேட்டு மன மகிழ்ச்சி கொள். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக ஒன்று உன் கையில் வந்து சேர்க்கும்படியாக உன் சாயப்பா அருள் பாலிப்பேன். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். ஏனென்றால் இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி நீ வளர்பிறையாய் ஜொலிக்கப் போகிறாய் என் செல்லமே. உனக்கு உன் சாயப்பா பாதுகாப்பு வளையத்தை போட்டிருக்கிறேன். நீ என்னுடைய துணையோடு தான் இருக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்களின் விடியலுக்காக நீ துணையாகவும் இருக்கிறாய். உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். ஏன் உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவிற்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்கப் போகிறாய்.
இந்த சாய்பாபாவின் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது என் செல்லமே. உன் செல்வம் வீடு தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். இனி நீ அழக்கூடாது. ஆம் செல்லமே, உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்காகத்தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. புரிகிறதா? நம்பிக்கை பொறுமையுடன் இரு. நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் உன்னிடத்தில் வந்து சேரும். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன். சாயி சாயி என்று அதுவரை என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை சொல்லிக்கொண்டு உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து விடு. நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போகக்கூடாது. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. என்னுடைய வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை தானே. கவலைப்படாதே. நல்ல நாட்களை சந்திக்க வேண்டும் என்றால் சில மோசமான நாட்களையும் தாங்கித்தான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் வர வேண்டும். உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான். உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. இந்த சாயப்பாவிடம் வந்து கூறு. உனக்கு சரியான ஆறுதல் உன் சாயப்பா நான் மட்டும்தானே. ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது. உனக்கு மனதைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டுமே இருக்கிறது. ஆம் செல்லமே, மனதைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். ஏனென்றால் வாழ்வது எப்படி என்று இருளில் இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறி விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. ஏனென்றால் எண்ணம்தான் சொல்லாகிறது, சொல் செயலாகிறது, செயலே பழக்கமாகிறது, பழக்கமே வாழ்க்கையாக இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. உன் சாயப்பா கூறியதை கேட்டு நடந்தால் என் ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி எப்போதுமே இருக்கும். என் செல்லமே, வெற்றி உனக்கு எப்போதும் கிடைக்கும். ஆம், இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமைந்து என்னுடைய அறிவுரைப்படி கேட்டு நடந்தாலே நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். நேரம் காலதாமதின்றி கூடிய விரைவில் வந்து சேரும். என்றும் நீ சீரும் சிறப்பமாக இருப்பாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அது உன் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.